பொதுமக்களிடம் பிரதம மந்திரி மின் திட்ட அனுபவம் குறித்து கேட்டறிந்த மின்வாரிய செயற்பொறியாளர். சோழவந்தான் அக்டோபர் 18. மதுரை மாவட்டம் சமயநல்லூர் உட்கோட்டம் தமிழ்நாடு மின்சார வாரிய செயற்பொறியாளர் ஜெயலட்சுமி கூடல் நகர் பகுதியில் பிரதம மந்திரியின் சூரிய ஒளி மின் திட்ட அனுபவம் குறித்து பயனாளிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் நுகர்வோர்களிடம் சோலார் மின் இணைப்பு வழங்குவதில் உள்ள முன்னுரிமைகளை பற்றி தகவல் தெரிவித்தார். தொடர்ந்து மின் நுகர்வோர் மற்றும் மின்வாரிய பணியாளர்கள் இடையே ஒரு சிறிய கலந்துரையாடலை நிகழ்த்தினார். மின் பயனாளிகளுக்கு ஆவன செய்வதாக உறுதி அளித்தார். தொடர்ந்து எந்த ஒரு தகவலுக்கும் தன்னை அணுகுமாறு பொதுமக்களிடம் தகவல் தெரிவித்தார்.
வளர்ச்சி வந்து இந்திய நாட்டினுடைய வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும்.
சரிங்க சார். இப்ப நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இது மாதிரியெல்லாம் நீங்க ப்ரமோட் பண்ணியிருக்கீங்களா?
நான் இது மாதிரி சொல்லியிருக்கேன். நான் இது எனக்கு ஃபர்ஸ்ட் நான் பண்ணும்போது சொல்லும்போது அவங்க என்ன இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு அப்படிலாம் கேள்வி கேட்டாங்க.
ம், ம்.
எவ்வளோ பணம் தேவைப்படும் அதுக்கெல்லாம், எதுக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி எதுக்கு நீங்கள் அந்த கரண்ட் பில்லை கட்டணும் அப்படிலாம் கேட்டாங்க.
ம், ம். ம், ம்.
ஸோ அவங்களுக்கு அதை நான் விவரமாக சொன்னதுக்கப்புறம் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு எனக்கு தெரிஞ்ச என் சர்க்கிளில் இருக்கிற என் கூட ஒர்க் பண்ணுறவங்களே ஒரு 4-5 பேர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
இதே மாதிரி ஒருத்தர் 5 கிலோ வாட்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்காரு.
இப்ப சாருக்கு நில் பில் வந்துருச்சுங்களா?
Nil bill only network charge மட்டும் தான் வரும்.
ம். இப்ப நீங்க இன்ஸ்டால் பண்ண அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எடுத்துட்டீங்களா சார்?
ஸோ நான் 1 இயர் தானே ஆகுது. ஸோ இன்னும் ஒரு 1 or 1.5 years தான் ஆகுது, எடுத்துக்கலாம்.
எடுத்துடலாம். இப்ப இதுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இருக்கு அப்படின்ற.
பேங்க் லோன் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயே.
ம்.
நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லும்போது இவ்வளோ செலவாச்சு அப்படின்னும் போது எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, கரண்ட் பில்லுக்காக எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு நினைக்கிறாங்க.
ம்.
பட் இதை வந்து நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
எப்படின்னா, நீங்கள் எனக்கு இப்போ எனக்கு 3 கிலோவாட் நான் போட்டு நான் ஒரு 1000 யூனிட் நான் ஜென்ரேட் பண்ணுறேன்.
ம்.
எனக்கு ஒரு 1000 யூனிட்டுக்கு வந்து 2 மாதத்துக்கு எனக்கு 7,000 ரூபாய் பில்லு வரும்.
ம். ம். ம்.
இந்த 7,000 ரூபாய் பில்லுக்கு நான் 1.5 லட்ச ரூபாய் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்.
ம்.
சப்சிடி போக எனக்கு 1.5 லட்ச ரூபா செலவாகுது.
ம்.
இந்த 1.5 லட்ச ரூபா நான் பேங்க்ல போட்டால் எனக்கு வந்து 8% இன்ட்ரெஸ்ட் ரேட், ஃபிக்ஸட் ரேட்ல 8% இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கிடைக்கும்.
ம். இந்த இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பா கிடைக்காது. ம்.
8%க்கு ஒரு வருஷத்துக்கு எனக்கு 1.5 லட்ச ரூபாய்க்கு 12,000 ரூபாய் கிடைக்கும்.
ம்.
ஆனால் இதில் வந்து 2 மாசத்துக்கு எனக்கு 7,000 ரூபாய் கிடைக்குது.
ம்.
அப்படிங்கும்போது ஒரு வருஷத்துக்கு 42,000 ரூபாய் கிடைக்குது. எனக்கு வந்து 30,000 எக்ஸ்ட்ராவாக கிடைக்குது.
கண்டிப்பா. ம். ம்.
So it is investment, not only இது வந்து எனக்கு கிரீன் எனர்ஜி மட்டும் மாத்திரம் இல்லை, இது சேவிங் மாத்திரம் இல்லை, எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி.
ம். Saving your money. Yes. ம்.
நீங்கள் பேங்க்ல போட்டால் 8%, மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் கூட 12% 15% தான் கிடைக்கும்.
ம். ம். ம்.
எனக்கு இதில் 25% கிடைக்குது.
ம்.
ஸோ இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்ல, நம்மளோட பர்ப்பஸ்க்கு நம்ம தேவைக்கு தான் இத போடுறோம்.
தேவைக்கு யூஸ் பண்ணலாம்.
பட் ஸ்டில் கவர்மெண்ட் இவ்ளோ சப்சிடி வேற குடுத்து இத ப்ரமோட் பண்றாங்கங்கும்போது we should enjoy that benefit.
Benefit
ஆமா, அத வந்து ப்ரமோட் பண்ணணும் சார்.
ஆமாம் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுறேன்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. Okay sir.
நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேர் பண்ணுறாங்க.
Thank you sir. Thank you.
இப்போ நான் சொன்னதுக்கு அப்புறமே நிறைய பேர் எங்கள் ஸ்டாஃப் நர்ஸ் இவங்க எல்லாமே பண்ணுறாங்க, கேட்குறாங்க அவங்கள.
ம். சரி. Okay sir.
அதான் சொல்கிறேன்.
Thank you sir.
Thank you, thank you, thank you sir.
Thank you sir.
உங்கள் வருண் சில்க்ஸின் தலை தீபாவளி கொண்டாட்டம். ரூபாய் 500க்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. செப்டம்பர் 26 முதல் அக்டோபர் 15 வரை 2000 ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் தினமும் மூன்று நபர்களுக்கு தீபாவளி பரிசு மழை. முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும். ஆரை மதுரை மெயின் ரோடு, கண்ணன் தியேட்டர் அருகில், உசிலம்பட்டி.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.